Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டின் நூற்றி நாற்பது கோடி மக்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கும் தேர்தல் என்பது வாக்காளர்களை ஏமாற்றும் வேலையா? தேர்தல் ஆணையத்தின் வேலை. மேலும் அரசியல் கட்சிகள் செய்ய முடியாத தேர்தல் வாக்குறுதிகளை நிதி ஆதாரம் இல்லாமல் கொடுத்தால் அது மக்களை ஏமாற்றும் வேலை. அரசியல் கட்சியின் மீது, தேர்தல் ஆணையத்தின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். இது பற்றி தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா? மேலும் தேர்தல் என்ன என்று தெரியாத அப்பாவி ஏழை எளிய மக்களிடம் பணமும் செய்ய முடியாத தேர்தல் வாக்குறுதிகளும் நிதி ஆதாரம் இல்லாமல் வாக்குறுதிகளும் கொடுத்து மக்களின் வாக்குரிமையை காங்கிரஸ் கட்சி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்களை ஏமாற்றியுள்ளது. மேலும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் மற்றும் வேலைவாய்ப்பு இப்படி செய்ய முடியாத திட்டங்களை சொல்லி மக்களிடம் ஓட்டுக்களை வாங்கியிருக்கிறார்கள். தவிர தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் எப்படி மக்களுக்கு செய்வீர்கள் என்பதை அப்போதே அரசியல் கட்சிகளின் அறிவிப்புகளை பார்த்து கேட்டிருக்க வேண்டும். மேலும் அதற்கான நிதி ஆதாரம் பற்றி கேள்வி கேட்டிருக்க வேண்டும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் இலவச அறிவிப்புகளை சொல்லி மக்களை ஏமாற்றி முட்டாளாக்கி கொண்டு வருகிறது. இதனால் நம்பி வாக்களித்து ஏமாந்த மக்கள் புலம்பி எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் அரசியல் என்பது அரசியல் கட்சிகளுக்கு மக்களை ஏமாற்றும் வேலை அல்ல, அது எப்படியும் பேசும் திறமையும் அல்ல. அதனால் தேர்தல் ஆணையம் இப்பிரச்சனையை உச்சநீதிமன்றத்தில் கொண்டு சென்று கடும் சட்ட நடவடிக்கைகளை எடுக்க தேர்தல் சட்ட விதிமுறைகளை கடுமையாக்கப்பட வேண்டும். மேலும் இலவச அறிவிப்புகளை மற்றும் செய்ய முடியாத திட்டங்களை வாக்காளர்கள் தொடர்ந்து ஏமாந்து வருவதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாமல் இருப்பது நூற்றி நாற்பது கோடி மக்களை அரசியல் கட்சிகள் தேர்தல் என்பது வாக்காளர்களை ஏமாற்றும் வேலை என்பதை தெரிவிக்க வேண்டும். மேலும் இது பற்றி makkal adhikaram நாட்டு மக்கள் நலனில் பலமுறை இணையதளத்திலும் பத்திரிகைகளிலும் கட்டுரையாக வெளியிட்டுள்ளேன். ஆனால் தேர்தல் ஆணையம் இது பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருப்பது நாட்டு மக்களின் நலனில் எதிரானது. மேலும் அப்படிப்பட்ட தேர்தல் நடத்துவது வாக்காளர்களை ஏமாற்றும் வேலைதான் தேர்தல் ஆணையத்தின் வேலையா என்று சமூக ஆர்வலர்களின் முக்கிய கேள்வி.